Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
தஞ்சை பெருவுடையார் திருக்கோவிலை சிதைக்கும் நோக்கில் ஹிந்து சமய அறநிலைத்துறை செயல்பட்டு வருவதாக தவறான செய்தி வெளியிட்ட நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஹிந்து சமய அறநிலைத்துறை வெளியிட்ட அறிவிப்பில், தஞ்சாவூர் பெருவுடையார் திருக்கோவிலின் அடித்தளத்தை அசைக்கும் வகையில் தரைத்தளங்களை உடைத்து ஹிந்து சமய அறநிலையத்துறையால் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஒரு காணொலி வலைதளங்களில் பகிரப்படுகிறது. தஞ்சாவூர் பெருவுடையார் திருக்கோவில் மத்திய அரசின் கீழ் உள்ள இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த திருக்கோவில் பராமரிப்பு பணிகள் அனைத்தும் இந்திய தொல்லியல் துறையினரால் மட்டுமே மேற்கொள்ளப்படும். ஹிந்து சமய அறநிலையத்துறையால் தினசரி பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் மட்டுமே நடத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் சன்னதியின் பின்புறத்தில் உள்ள தரைதளம் மேடு பள்ளங்களுடன் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நடப்பதற்கு சிரமமாக உள்ளதால் தரைதளத்தில் பராமரிப்பு பணிகள் இந்திய தொல்லியல் துறையால் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் பெருவுடையார் திருக்கோவிலை சிதைக்கும் நோக்கில் ஹிந்து சமய அறநிலையத்துறை செயல்பட்டு வருவதாக தவறான செய்தி வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. இந்த திருக்கோவிலில் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து இந்திய தொல்லியல் துறையின் மூலம் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஹிந்து சமய அறநிலையத்துறையின் மீது அவதூறு பரப்பும் வகையில் காணொலி வெளியிட்ட நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.